எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழித்து மதுரைக்கு வந்திருக்கேன். மதுரை மண்ணை தொட்ட உடனே ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு சந்தோஷமும் ஒரு தைரியமும் வருது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. உங்களுக்கே தெரியும், நானும் மதுரைக்காரன். அப்பா வந்து திருமங்கலம். ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் இங்கே இங்கே இருந்தார். அதுக்கப்புறம் தான் சென்னைக்கு வந்தார். நாங்கள் எங்களுடைய உறவுகள் இன்னும் இங்கே இருக்காங்க. ஹாலிடேஸ் அப்போ வந்து வந்து பார்த்துட்டு போவோம். ஸோ இது வந்து ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி தான் எனக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி என்னோடய ஃபேன்ஸ் ரொம்ப அன்பாக கூப்பிட்டாங்க, எங்கள் கூட உட்காந்து பாருங்க நான் மதுரையில் அப்படின்னு ரொம்ப அழகாக வரவேற்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய படம் அது வந்து மதுரையில் ஃபேன்ஸோட பார்க்குற ஒரு சந்தோஷம் எனக்கு மேலோங்கி இருக்குது. தவசி அண்ணா இருக்காங்க. அவர் குழந்தையிலேருந்து என் கூடயே இருக்கார். நான் குழந்தையா இருக்கும் போதுலேருந்து, சினிமாவில் குழந்தையா இருக்கும் போதுலேருந்து இருக்கார். ரொம்ப சந்தோஷம். என்னுடைய ஃபேன்ஸும் அப்படி தான் எப்போவுமே என் கூடயே இருக்காங்க. அவங்களுடைய கட்டளையில் தான் நான் இங்கே வந்தேன். என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாங்க. அண்ட் பர்டிகுலராக சினிப்பிரியாவில் வந்துட்டு நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், தேட்டரும் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க சார். சவுண்ட் சிஸ்டமும் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி விஷுவல் குவாலிட்டியும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஸோ ஓவராலாக எனக்கு வந்து ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃபேன்ஸும் சரி, ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸும் சரி. முதல் தடவை டைரக்ட் பண்ணியிருக்காரு நம்ம ஆண்டனி பாக்யராஜ் அவர்கள். அவர் கூட உட்கார்ந்து அவர் ஒவ்வொரு சீனும் கைத்தட்டும் போது அவரே தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த கைத்தட்டல் அவர் லைஃப் லாங் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நிச்சயமாக இது வந்து அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும், மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும் அவருக்கு. அது எனக்கு தெரியும். ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காரு அவர். எங்கள் cameraman Selva, art director, editor எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க இந்த படத்துக்கு. அதுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் போது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கொஞ்ச நாளாக கொஞ்சம் ஆக்ஷன் படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போது ஃபேமிலிக்காக ஒரு படம் சைரன் ஒரு படம் பண்ணும்போது எனக்கும் ரொம்ப திருப்தியாகவும் சாட்டிஸ்ஃபையிங்காகவும் இருக்குது. நிச்சயமாக இந்த படம் இந்த குழந்தைங்களுக்கு, லேடிஸ்க்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பார்த்தவங்க எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி அதான் சொன்னாங்க, ரொம்ப கிரிப்பிங்காக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது, மேக்கிங் நல்லா இருக்குது. இந்த மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வரும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே வந்ததுக்கு எனக்கு எல்லா வகையிலையும் சந்தோஷப்படுத்தினவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நீங்க கேட்ட அளவுக்கு திரையரங்குகள்லாம் கிடைத்திருக்கா? எத்தனை திரையரங்குகள்ல திரையரங்குகள் கிடைப்பதில் எதுவும் பிரச்சனை இருக்கா சார்?
இல்லை சார், இது சோலோ ரிலீஸ் இருக்கிறதுனால பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது சார். ரொம்ப நீட்டாக தான் ரிலீஸ் நடந்துகிட்ருக்கு. வேர்ல்டு ஓவர் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஈவன் நார்த் இந்தியாவில் கூட வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் பிரச்சனையாக எதுவுமே இல்லை, எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிருக்கு.
கடந்த காலகட்டங்களை மாதிரி ஒரு ஐம்பது நாட்களை தாண்டி ஒரு திரைப்படம் ஓடுவது ரொம்ப கடினமா இருக்கு சார். இருபது நாட்கள்ல ஒவ்வொரு திரைப்படம் என்ன கருத்துக்கள் நிறைந்த திரைப்படமா இருந்தாலும் காணாம போயிருக்கு. அது ரசிகர்களுக்கு என்ன சொல்றது?
அதான் சார், அது நம்ம வந்துட்டு இப்போ கொஞ்சம் அதை சயின்டிஃபிக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ரேஷியோ ப்ரொபோர்ஷன் மேத்தமேட்டிக்கலாக பார்க்க வேண்டியது இருக்குது. முன்னாடி வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் இருந்துட்டு இருந்துச்சு. அதில் ஒரு நாளைக்கு நாலு ஷோ ஓடும். அப்போ நூறு நாள் ஓடினா தான் அந்த கணக்கு வந்து சரியாக வரும். ஸோ பத்து நாளைக்கு நாற்பது ஷோ அப்படி வரும். ஸோ நூறு நாளைக்கு எவ்வளோ ஷோன்ற கணக்கு வந்து இன்றைக்கி மல்டி ஸ்க்ரீன்ஸ் இருக்கிறதுனால ஒரு இப்போ மாயாஜால் மாதிரி தேட்டர்லலாம் வந்துட்டு ஒரு படம் நாற்பது ஷோ போட முடியுது, ஒரே நாளில் வந்து போட முடியுது. ஸோ அந்த ரேஷியோ கரெக்டாக தான் இருக்குது, கலெக்ஷன் கரெக்டாக தான் இருக்குது. அதனால் யாருக்கும் லாஸ் வர்றதில்லை. எப்படியுமே நல்ல படத்தை வந்து தேட்டரில் பார்த்துடணுன்னு தான் நினைக்கிறாங்க. நிறைய ஸ்க்ரீன்ஸ் இப்போ இருக்கிறதுனால மல்டிப்ளெக்சஸில் அந்த ரேஷியோ ஒன்றும் தப்பாக போகலன்னு தான் எனக்கு தோணுது.
நடிகர் சங்க கட்டடம் ஒரு நடிகரா வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் வேற ஒரு கோடி கொடுத்திருக்காரு. இனிமேலாத அந்த கட்டட பணிகள் நிறைவு பெறப்படுமா? அது எப்படி உங்க நெருங்கிய நண்பர்கள் தான் பொறுப்புகள் எல்லாம் இருக்காங்க.
நான் என் நண்பர்கள் அந்த கட்டடம் வந்து கண்டிப்பாக கட்டப்படும் சார்.
இப்ப இழுபறியா இருக்கு கட்டடம் முடிய.
அதுக்கான எல்லா முயற்சியும் இறங்கி செய்கிறாங்க. ஏன்னா என் நண்பர்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு அது தெரியுது. நிச்சயமாக அது நல்லபடியாக வந்துடும், கூடிய சீக்கிரம் வந்துடும்.
விஜயகாந்த் பெயர் வைக்கிறது உறுதியா?
அது நம்ம கூடிய சீக்கிரம் அறிவிப்போம் சார்.
இந்த பேன் இண்டியா பிக்சர்ஸை நோக்கி தான் இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான சப்ஜெக்ட் எடுக்கிறப்ப லாபம் சம்பாதிக்க முடியுது பேன் பிக்சர்ஸ் இந்த மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்ட் ஓரியண்டாக போகிறப்ப நம்ம ஆக்ஷன் லவ்னு தான் இப்போ பெரும்பாலும் நம்ம கேஜிஎஃப் இருக்கணும், இல்லைன்னா அந்த மாதிரி
இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுக்கிறப்ப ஆ கரெக்ட் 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 கரெக்ட். அதான் சார், நீங்கள் வந்துட்டு இதை நம்ம ஃபேமிலி அண்ட் த்ரில் சேர்ந்த ஒரு படம் சைரன். அது ரொம்ப ரேர் காம்பினேஷன். ஸோ அப்படி இருக்கிறப்ப எல்லா இடத்துலையும் இதை வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. மற்ற ஸ்டேட்ஸ்லேருந்தும் சரி ஃபோன்ஸ் வரும்போது அது ஒரு கிரிப்பிங்கான ஒரு படமாக தான் அதை பார்க்குறாங்க. அதில் ஒரு நல்ல ஃபேமிலி எமோஷன் வந்து கோராக இருக்குது. ஸோ அது நல்ல ப்ரெசன்டபுளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆல் ஓவர் இந்தியா இந்த படம் வந்து நல்ல நல்ல பேர் எடுக்கும் நம்புறேன்.
பொதுவா அந்த நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது எப்படி பாக்குறீங்க? விஜய் விட்டுருங்க, பொதுவா நடிகர்கள் எல்லாருமே வராங்க. அடுத்து நீங்க எதுவும் வர மாதிரி விருப்பம் இருக்கா? நீங்க எதுவும் கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
நமக்கு அந்த எண்ணம் இல்லை சார். நான் வந்து
அண்ணா, அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
எங்க அண்ணன் எங்க அண்ணன்
உங்க அண்ணன், அதாவது திரையுலக திரையுலக அண்ணனுக்கு திரையுலக அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
விஜய் சார், விஜய் சாருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
எப்படி
ஆம்பளை திரும்பியாச்சு.
இந்த கேள்வியை கேட்டே ஆகணும்ல நீங்க. நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான்
இருங்க, நான் சொல்லுங்க. நான் என்ன ஒரு நிமிஷம் இருங்க, ஆன்சர் பண்ண தம்பி இருப்பா.
விஜய் அண்ணனோட இடத்த யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியும் கேட்குறேன். அவர் இடத்த யாருமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
ஆ அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
அது அவங்க ஆன்சர் பண்ணிட்டேன்.
இல்லை, அவர் ரீப்ளேஸ் பண்ணுற கேட்குறாரு. அண்ணனுக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு.
என்னுடைய வட்டம் இவ்வளோதான், சினிமா வட்டம் தான். அதுக்கான கேள்விகள்.
அண்ணன் கூப்பிட்டாருன்னா, அண்ணன் அழைப்பு கொடுத்தாருன்னா,
அண்ணன் வீட்டுக்கு கூப்பிட்டாருன்னா போயிட்டு வரலாம்.
சார், இப்போ கீர்த்தி சுரேஷ் அவங்க கூட நடிச்சிருக்கீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
ஒரு ரொம்ப ஒரு ரிஃப்ரெஷிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கீர்த்தி சுரேஷ் கூட பண்ணுறது. ஏன்னா இது நார்மல் ஹீரோ ஹீரோயின்கான ஒரு சப்ஜெக்டாக இல்லை. இது வந்து நான் ஒரு மிடில் ஏஜ் மேனாக பண்ணுறேன், அவங்க ஒரு காப்பாக முதல் தடவை பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்குமே முதல் க கதாபாத்திரம். ஸோ அது ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அதை பற்றி பேசி அவங்க வந்து ஒரு ஹீரோ பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டாங்க. அந்த பார்வையே வந்து ஒரு குற்றவாளியை பார்க்குற ஒரு பார்வை தான் இருக்கும். அதுவும் ஒரு மிடில் ஏஜ் மேனை வந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கும்.
ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஏதாவது படம் மூலமா ஏதாவது சொல்ல வரீங்களா? சைரன்.
ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ்க்கு மட்டும் இல்லை சார், இந்த படம் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வந்து அவங்க சொல்லணும்னு நினைக்கிறத வந்து டயலாகாக சொல்லியிருக்கோம். அந்த அந்த மாதிரி நானே வந்து யமனை நானே வந்து யமனை துரத்தி போயிட்டு இருக்கேன், என் பின்னாடி ஏன்பா துரத்தி வந்துட்டு இருக்கீங்கன்றது தான்.
யமுனா துரத்தி டைரக்டர்
அந்த மாதிரி சில டைலாக் அவங்க சொல்லணும்னு நினைக்கிற டைலாக்ஸ் எல்லாம் ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்லணும்னு நினைக்கிற டைலாக்லாம் சொல்லியிருக்கோம். நம்ம வந்து ஒரு படத்தை வந்து கற்றுக்கணுன்னா அதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணணும், எடிட்டிங் ரூமில் போய் ஒர்க் பண்ணணும், இவ்வளோ இருக்குது. ஒரு கிளாப் போர்டாக தனியாக ஒர்க் பண்ணணும், ஸ்கிரிப்டுக்கு தனியாக ஒர்க் பண்ணணும். பட் இப்போ வந்து வரவங்க வந்து ஒரு பேசிக்கான ஃபிலிம் நாலேஜ் இருந்து தான் வராங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்துட்டு ஃபோன்லேயே நம்ம வந்து ஷூட் பண்ண முடியுது, ஃபோன்லேயே எடிட் பண்ண முடியுது, ஃபோன்லேயே கிரேட் பண்ண முடியுது, ஃபோன்லேயே வந்து ரிலீஸும் பண்ண முடியுது. ஏன்னா மீடியமில் ரிலீஸ் பண்ண முடியுது. ஸோ ஒரு மீடியம் வந்து ஈஸியாக கற்றுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு கையிலேயே இருக்குது. ஸோ பல வருஷங்களுக்கான உழைப்பையோ எக்ஸ்பீரியன்ஸையோ வந்து நம்ம ஷார்டன் பண்ண முடியுது. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். அது வேறு மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கு நிகரே கிடையாது. பட் இது வேறு எக்ஸ்பீரியன்ஸ், இதுலேருந்து ஒன்று வருது இல்லையா, அது ரிஃப்ரெஷிங்காக இருக்குது.
இப்போ கோமாளி படத்தப்போ பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு சின்ன சீ சீன்ஸ் எடுத்து உங்களை இம்ப்ரெஸ் பண்ணார்ன்ற மாதிரி நீங்களே நடந்த சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இவர் இம்ப்ரெஸ் பண்ணதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கு இந்த படத்தை?
முதல்ல இவர் இம்ப்ரெஸ் பண்ணது வந்து இவர் விஸ்காம் லயோலாவில் விஸ்காம் படிச்சிருக்காரு, அதுலேயே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஏன்னா நானும்
நான் ஜூனியர் சார்.
நானும் லயோலாவில் விஸ்காம் பண்ணேன். ஏன்னா எனக்கு தெரியும் அந்த ட்ரில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், அது உள்ளே போட்டு எப்படி வாட்டி வதக்கி எடுத்து வெளியே அனுப்புவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்னோடனே பேசிக் ஆஃப் ஃபிலிம் என்னன்றது ஈஸியாக தெரியும். ப்ளஸ் ஒரு ரைட்டராக நிறைய நல்ல படங்களுக்கு வந்து ஒரு ரைட்டராக இருந்திருக்கிறதுனால அது வந்து ஒரு சினிமாவில் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆள் மாதிரி தான் அவர். டைரக்ஷனுக்கு தான் அவர் புதுசு, சினிமாவுக்கு புதுசு இல்லை. ஸோ அந்த வகையில் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுவார்.
உங்களுடைய டைரக்ஷனில் அடுத்த படங்கள் எதிர்பார்க்கலாமா?
என்னுடைய டைரக்ஷன் இல்லையா,
தனி ஒருவன் டூ
தனியொருவன் டூ வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் முன்னாடி கூட நானும் அண்ணனும் உட்காந்து டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு.
ஏஜிஎஸ் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஓகே சொன்னோன்னு ஆரம்பிச்சிருவாங்க.
Thank you.
Madurai Madurai பற்றி நான் முதல்லயே சொன்னேனே, மிதிச்ச உடனே ஒரு புத்துணர்ச்சி வந்ததுன்னு நான் சொன்னேன்.
ஊரு போதும் போதும்.
ஏன் எனக்கு கல்யாணமே இங்கே தான் நடந்தது.
ஆனால் நீங்கள்.